ஏய் ஐசு, ஐசு, ஏய் என்னாச்சுடி? ஏய் ஏ ஐசு, மேல ஒன்றும் சுடலையே. ஏய் ஏ ஐசு, ஒன்று தானே? ஏய் எழுப்படி, என்னாச்சு? என்னத்துக்கு இப்படி படுத்து கிடக்க? ஏய் என்னாச்சுன்னு கேட்குறல்ல? இல்லை அனிதா, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு, தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதான் சரி அப்படியே உட்காந்துருந்தா அப்படியே படுத்திருக்கேன். என்ன சொல்லு? என்னடி சொல்ற? தலை வலிக்குதா? வீட்டில் இத்தனை பேர் இருக்கோம், என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டியா? கல்லூரி மங்கியாட்டம் நீ பிசாட்டி படுத்து கிடந்தா யாருக்கு தெரியும்? இரு போய் சுக்கு காப்பி வச்சு எடுத்துட்டு வரேன். இல்லை அனிதா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல. உனக்கு வாய் கொழுப்பு ஜாஸ்தி தான், என்ன ஏதுன்னு சொன்னதுன்னு தெரியும். திடீர்னு தலைவலிக்குங்கிற, வா ஆஸ்பத்திரிக்கு போகும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல. அத டாக்டர் சொல்லட்டும். ஏற்கனவே ஆஸ்பத்திரியில போய் கிடந்தவ தானே, நீ ஒண்ணு இல்லைன்னு சொன்னா எல்லாரும் நம்பிடுவாங்களா என்ன? திடீர்னு என்ன தலைவலி எப்படி வந்துச்சு? முதல்ல போய் டாக்டர்கிட்ட சொல்லி என்ன ஏதுன்னு ஸ்கேன் எடுத்து பார்ப்போம். ஐயோ அனிதா, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஏற்கனவே எனக்கு ஒத்த தலைவலி உண்டு, திடீர் திடீர்னு தலைவலிக்கும், அதான் அந்த மாதிரி இருக்குமோன்னு நினைக்கிறேன். அத டாக்டர் சொல்லட்டும். என்ன ஏதுன்னு தெரியாம வச்சு தானே கடைசியில ஆஸ்பத்திரியில போய் மல்லாக்க மாச கணக்குல மலர்ந்து கிடந்த. என்ன ஏதுன்னு டாக்டர் சொல்லட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். கிளம்பு, முதல்ல கிளம்பு, ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ என்னன்னா ஈ இழுத்துக்கிட்டு இருக்க, என்னத்துக்கு? இல்ல அனிதா, உன்னை இப்படி பார்த்தா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. என்கிட்ட வந்து வா ஹாஸ்பிட்டலுக்கு போகும்னு கூப்பிடுறியே, அதான் சிரிப்பு வந்துச்சு. ஆ, விழுந்து கிடந்தா எவன் பாக்குறான்? அதுக்காகத்தான் சும்மா என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்காத, எழுந்து கிளம்புற வழியை பாரு. இப்ப என்னாச்சு? பொடிய மாட்டேன், என்னத்துக்கு இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க? ஏலே, பள்ளிக்கூடத்துக்கு போற வயசாயிட்டு இன்னும் சட்டியை போட்டு சுத்திக்கிட்டு என்ன பத்தி கேள்வி கேப்பியல? பெரிய மாட்டெல்லாம் கோவப்படுறாங்களா கோவம். ஆ, நீ இப்படிலாம் சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நானே டவுசரோட வந்திருக்கேன். நீ எப்பவும் பள்ளிக்கூடத்துக்கு போகணும் பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு சொல்லுவேன்னு தெரியுமே, அதுக்கு தான் நான் ட்ரெஸ் போட்டா பெரிய பயிலா தெரியுறான்னு டவுசர் சட்டியோட வந்திருக்கேன். இல்ல, பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு உனக்கு வலிக்குதோ? பள்ளிக்கூடம் போனால் தான் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போக முடியும். எரும மாடு மேய்க்க போறியோ? ஆ, நீ ஒன்றும் பேட்செல்லாம் மாற்ற வேண்டாம். இப்போ பெரியம்மாவை என்னத்துக்கு யாசனை அதை சொல்லு. இல்ல, உங்க பெரியாத்தா தான் தலைவலிக்கு தலைவலிக்குன்னா தலைவலிக்குன்னா டாக்டர் கிட்ட போகணும்னு சொன்னா அதுக்கு வர மாட்டேங்கிறா. அதுக்கு தான் ஏசிக்கிட்டு இருந்தேன். என்ன படிமா உனக்கு தலைவலிக்கா? வா அப்போ டாக்டர் கிட்ட போவோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நீ வந்த உடனே சரியாயிட்டு. ஆ, நீ போய் சாப்பிட்ட பங்கு, நான் வந்த உடனே படிமாக்கு எல்லாம் சரியாயிட்டு தெரியுமா? ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஆட்டமா போடுறியே, இருங்க உங்க ரெண்டு பேத்துக்கும். ஆ, அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், இப்ப நீ கிளம்பு.
எப்பப்பப்பா என்ன பாடு படுத்தி எடுக்கிறாவோ?
பெரியம்மா, தம்பி எங்க போனா? ஆளையே காணோம்.
தம்பிய குளிப்பாட்டுறதுக்காக ஆச்சி தூக்கிட்டு போயிருக்கு. சரி, நீ எதுக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிற?
ஆ, அப்படி கேளு. நான் ஸ்கூலுக்கு போவேன் படிமா, போக மாட்டேன்னு சொல்லலையே. ஸ்கூலுக்கு போகணும்னா தம்பியும் என் கூட வரணும். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்துட்டு அப்பா கூட பைக்கில் போவோம்.
ஓ அப்படியா, சரி சரி. ஆனா தம்பி இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு தானே வருவான். அதுக்கு முன்னாடி நீ ஸ்கூலுக்கு போகணும்ல.
ஓ, அப்படி ஒன்று இருக்குதா? அப்போ நீ என்னை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவியா?
ஆமா, தினமும் பெரியம்மா தான் உன்னை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவேன்.
ஆ, அப்ப சரி. இப்போ நான் கை வச்சு தலை மேலே பார்ப்பேன். காதை தொடணும், காது எட்டுச்சுன்னா ஸ்கூலுக்கு போவேன். சரியா?
ஆ சரி.
பாடுபடுமா, எட்டவே இல்லை. அப்புறம் எப்படி காது இங்கே தான் கை இருக்கு, அந்த பக்கம் அந்த தானே பள்ளிக்கூடம் போக முடியும். எல்லாரும் என்ன பள்ளிக்கூடம் போ பள்ளிக்கூடம் போன்னு சொல்கிறாங்க.
ஆமா, என் செல்ல குட்டிக்கு காது இன்னும் எட்டவே இல்லையே, கை இம்புட்டு தூரம் தான் இருக்கு. எல்லாரும் அவனை எப்படி பள்ளிக்கூடம் போ பள்ளிக்கூடம் போன்னு சொல்றீங்க? என் செல்லத்துக்கு அந்த பக்கம் கை வந்தாதான் பள்ளிக்கூடம் போக முடியும். ஆமா, இதெல்லாம் யார் உனக்கு சொல்லி தந்தா?
ஆ, எதிர்த்து விட்டு முருகேசன் இருக்கான் பாரு, அவன் தான் சொன்னான். பள்ளிக்கூடம் போனோடனே வாத்தியாரு தலை மேல கையை வைக்க சொல்லி காதை தொட சொன்னாராம். அவனுக்கு கை எட்டி தோன்னு பார்த்தாராம். அப்புறம்தான் பள்ளிக்கூடத்திலேயே சாத்தாராம். தெரியுமா?
சூப்பர், இதெல்லாம் கேட்டு வச்சிருக்கியே, நீ பெரிய ஆள் தான்.
ஆ, பின்ன என் கை இங்கதான் நிக்கி, அந்த பக்கம் போய் இன்னும் காதை தொடணும். அப்புறம் எப்படி நான் பள்ளிக்கூடம் இப்பவே போவேன்?
இல்ல அருண், என்னாச்சு? ஒரே கம்ப்ளைண்டா இருக்கு பெரிய மாட்ட.
நீயே சொல்லுப்பா. என் கை என்ன காதை தொடவே இல்லை, அதுக்குள்ளேயே நான் எப்படி பள்ளிக்கூடம் போக முடியும்?
அதுவும் சரிதான். இப்ப யாரு உன்னை பள்ளிக்கூடம் போக சொன்னா?
எல்லாம் லள்ளியக்கா தான் என்னைய பள்ளிக்கூடம் போ பள்ளிக்கூடம் போன்னு சொல்றா.
ஏன் லல்லி அவளை ஸ்கூலுக்கு போங்கன்னு சொல்லியிருக்கீங்க, அதான் அவளை வருத்தத்துல சொல்றான். ஆமால, பள்ளிக்கூடம் போக வேண்டாம், நாலு எருமை மாடை வாங்கி விடுதேன், போய் மேய்ச்சிட்டு வா.
ஆமா, என்னைய மட்டும் எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிட்டு இரு. எருமை மாடு மாக்கிறோம் எருமை மாடு. ஆமா, நீ பள்ளிக்கூடம் போனியா? என்னைய மட்டும் சொல்லிட்டே இருக்க.
நல்லா கேளுல, சரியா தானே சொல்றான். அவன் சின்ன பிள்ளை, இப்பவே பள்ளிக்கூடம் போ பள்ளிக்கூடம் போனா படிக்கிற காலத்துல ஒழுங்கா படிப்பான். நீ அவனை தொண தொணங்காத.
ஆமாய்யா, என்ன வாயை திறக்க விட்டுறாதேரும். இந்த மகாராணி காலையிலே தலைவலின்னு மல்லாக்க படுத்து கிடந்தா. ஒழுங்கு மரியாதையா அவளை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறோம். அதெல்லாம் ஒண்ணு இல்ல அனிதா, சாதாரண தலைவலிக்கு நீ ஏன் இந்த பாடுபடுத்துற? அடியே, சாதாரண தலைவலின்னு வச்சுக்கிட்டு இருந்துட்டு தான் அப்புறம் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்த. இப்ப திரும்பவும் தலைவலி வருதுங்கிற. ஒழுங்கா போய் டாக்டர் கிட்ட காட்டிட்டு வா.
ஆ, அதைத்தான் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் சொல்றது. எப்போ பாரு கோவத்திலே தான் ஏதாவது சொல்லுவியா?
இல்ல எனக்கு வாயில நல்லா வந்துரும் பத்துக்க. பேசாம உன் வேலையை போய் பாரு.
ஏ ஐசு, என்ன தலை வலிக்குதா? வா டாக்டர் கிட்ட போவோம்.
ஐயோ அதான், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சாதாரண தலைவலி தான். நீங்க எங்கே கிளம்பி இருக்கீங்களா? போயிட்டு வாங்க.
தம்பிக்கு பேர் வைக்கிறதுக்காக துணிமணி எடுக்க போவோம்னு கிளம்புனேன். ரெண்டு பேரும் கிளம்புன பாடா தெரியல. ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க, போயிட்டு வந்துருவோம்.
இல்லதான், நீங்களும் அனிதாவும் போயிட்டு வாங்க. அடியே நீ வந்தா என்ன? அது என்ன என்ன மட்டும் போக சொல்ற? ஐயோ அனிதா, பசங்களை நான் பாத்துக்கிறேன், நீயும் அத்தானும் போயிட்டு வாங்க. நீங்க ரெண்டு பேரும் எடுத்தா நல்லா தான் இருக்கும், நீ போ.
ஆமா ஆமா, நீ போயிட்டு வா. நீ போனாதான் கம்முன்னு இருக்கும் வீடு. அப்போ நானும் பழையமாவும் விளாடுவோம்.
அதானே, அப்ப கூட உங்க பெரிய அத்தாட்ட ஏபிசிடி எழுதி படிக்க மாட்டேன். எப்பா என்ன பாடு படுத்துற?
ஏம்மா போமா, ஏமா இப்படி டார்ச்சர் பண்ணிட்ட? ஏபிசிடியெல்லாம் எழுதிக்கலாம், எங்கேயும் போவாது.
சரியான ஆள் தாம்ல, படிக்கணும்னா ஏன் தான் இவ்வளவு வருத்தமா இருக்கோ தெரியல.
படிக்கணும்னா எல்லாருக்கும் வருத்தமா தான் இருக்கும், யாருக்கு சந்தோஷமா இருக்கும்?
நல்லா வாய்க்கிலேயே பேசு. பள்ளிக்கூடத்துல போய் இன்னைக்கு என்னெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்களோ தெரியல. உன்னை வச்சுக்கிட்டு நான் என்னெல்லாம் பாடுபட போறேனோ தெரியல.
அதெல்லாம் ஒரு படம் பட மாட்டேன். எல்லா டீச்சருக்கும் என்னைய பிடிக்கும், எனக்கும் எல்லா டீச்சரையும் பிடிச்சிக்கிறோம். அதனால டீச்சரு என்னை எழுதுன்னு சொல்லவே மாட்டாங்க தெரியுமா?
அடப்பாவி, பள்ளிக்கூடம் போனா எழுத மாட்டியா?
இப்ப நீ போடியா, அது எழுதுறப்ப பார்த்துக்கிடுவோம். ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணுத? உன்னை போய் துணி கடைக்கு தானே போக சொல்லியிருக்காங்க, போய் உனக்கு ஒரு ரெண்டு சேலை எடுத்துக்கோ போ.
இல்ல எனக்கு செலவு இழுத்து விடுறதுக்குனே வருவியோ?
பாத்தியா அனிதா மோத்துல சேலைன்னு சொன்ன உடனே எவ்வளவு பிரகாசம் தெரியுது.
அத்தா சரியாதான் சொல்றான். போய் அனிதாவுக்கும் ரெண்டு சேலையை வாங்கி கொடுங்க. அடியே என்ன நக்கலா? சேலைன்னு சொன்னா எல்லா பொம்பளைகளுக்கும் முகம் பிரகாசமா தான் தெரியும். என்னமோ எனக்கு மட்டும் தான் பிரகாசமா இருக்கிற மாதிரி குத்தி காமிச்சுக்கிட்டு உட்காந்துருக்க.
அதெல்லாம் ஒன்றும் குட்டி கம்மிக்கல, உன்னை பத்தி தெரிஞ்சுதான் சொல்றோம், நீ போ.
ஏத்தான் வாங்க, நாம போயிட்டு வருவோம்.
சரி அனிதா. ஐசு என்ன கலர் எடுக்கணும்?
ஐயோ அத்தான், அனிதாக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதையே எடுத்துட்டு வாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணு போல எடுத்துட்டு வாங்க.
சரி ஐசு.
ஆ போ போ, உன் பொண்டாட்டிய பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போ. போற வழியெல்லாம் சண்டை போட்டுட்டு ஓடுவா.
இல்ல வாய் உனக்கு கூட தான். உங்க அம்மா சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை.
ஐயோ போப்பா, நீ பேசுனா நான் ஏன் பேச போறேன்? நீ பேசாம இருக்கிறனால தான் நான் பேசுறேன்.
அத்தான் அவர் சொல்றது சரிதான், போயிட்டு வாங்க.
சரி ஐசு.
படிமா சூப்பரா சொன்ன படிமா. அப்பா அப்படியே ஓடியே போயிட்டாரு.
சரி, அருண்குட்டிக்கு சாப்பிட என்ன வேணும்?
படிமா நீ என்ன கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன். நீ எனக்கு காக்கா உருண்டை கோழி உருண்டை அப்படி சொல்லி தருவியே, அப்படியே தரியா?
சரிடா செல்லம்.
ஆ சூப்பர் படிமா, அப்படியே கதை சொல்லிக்கிட்டே சாப்பாடுதா.
சரிடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஹாய் அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? ஹாய். ஆமாம் அனிதா, உன் மாமாவை ஒளித்து வைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் எல்லாரும் எங்கள் தம்பியை கடத்தி சென்று விடுவோம். ஹாய் செல்லக்குட்டி, I love you செல்லம். அனிதா, உன் மகன் சொல்வது போல் நீ வாயாடிதான் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அபிதாக்கா, எங்க கொண்டு ஒளிச்சிக்கிறது இந்த மனுஷனை? எங்க உட்காந்துருந்தாலும் ஐசு ஐசுன்னு அவ பின்னாடியே ஓடி போயிடுறாரு. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. என்ன செய்ய, நானும் ஒளிச்சு வைக்கணும் தான் பார்க்க முடிய மாட்டேன். நீங்க எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? மாமா எப்படி இருக்காவோ? நல்லா இருக்காங்களா? பசங்களாம் எப்படி இருக்காங்க? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க.
ஹாய் அபிதாண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you குட்டி சொல்லன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much. I love you aunty. எல்லாரும் எப்படி இருக்காங்க வீட்டில்?
ஹாய் ரேவதி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ரேவதி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சங்கீதா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐஸ்வர்யா அக்கா, நான் சாப்பிட வரலாமா? அருண் செல்லம் சூப்பராக பேசுகிறாங்க. I love you so much செல்லம். அனிதா அக்கா கோவம் கோவமா ஃபேஸ் நல்லா இல்லை. அருண் செல்லம் தான். அனிதா அக்கா ஒன்றும் சொல்லக்கூடாது, அனிதா அக்காவை ஒன்றும் சொல்லக்கூடாது. மாமா நீங்கள் கோவம் படாமல் இருங்க. அனிதா அக்கா பேசாமல் போ. ஐ ஹேட் you Aishwarya அக்கா. மாமா தான் சூப்பர் ஜோடி. அஸ்வின் செல்லம் சூப்பர், டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. ஐஸ்வர்யா அக்கா I love you so much. Dress எல்லாரும் சூப்பராக இருக்குது. அருண் செல்லம், அஸ்வின் செல்லம் cute. I love you so much மாமா, you are really great. Hi மாமா அப்படின்னு சங்கீதா சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. சாப்பிட வாங்க, எல்லா சாப்பாடும் ரெடியாக இருக்குது. நீங்கள் இப்போவே வந்தால் நான் உடனே பரிமாறுறேன், வாங்க. என்ன சங்கீதா சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? என்ன அனிதா ஐ ஹேட் யூன்னு சொல்லியிருக்கீங்க? இந்த ஐஸை வச்சு நான் கொஞ்சிக்கிட்டே இருக்கணுமாக்கும்? எத்தனை நாள் கொஞ்சிட்டு இருக்க முடியும்? என்னதான் இருந்தாலும் மாமா பக்கம் வரலன்னா கொஞ்சலாம். ஆனா இவ அப்படியா பண்றா? அவ பண்ற ஊம குசும்பு உங்களுக்கு தெரிய மாட்டேக்கு, நான் பண்றது மட்டும் தான் உங்களுக்கு தெரியுது.
ஹாய் சங்கீதா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரியலி கிரேட் மாமான்னு சொல்லியிருக்கீங்க. தேங்க்யூமா. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் சங்கீதா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு தான் எங்கள் அம்மா பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கு. எப்போ பார்த்தாலும் பெரியம்மாவை ஏசிட்டே இருக்கும். எங்கள் அம்மாவுக்கு வேற வேலையே இல்லை.
ஹாய் நேசமணி சமையல் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதா, நீங்கள் ஏன் ஐஸ்வர்யாவை சமைக்கக்கூடாது என்று சொல்றீங்க? குட்டி பையன் என்ன சொன்னான்? ஒரு வாரத்திற்கு நீங்கள் சமைத்தால் ஒரு வாரத்திற்கு ஐஸ்வர்யா சமைக்க வேண்டும் என்று சொன்னதற்கு சரி என்று சொல்லிவிட்டு இப்பொழுது மாற்றி மாற்றி பேசுறீங்களே, இதெல்லாம் சரியான்னு கேட்டிருக்காங்க. அனிதா, நீ ஏன் பதில் சொல்லு. அந்த அக்கா சொல்றது சரிதானே? என்ன நேசமணி அக்கா இப்படி சொல்லிவிட்டியே? அடுக்கலைக்குள்ள போலனா என்னமோ மாறி இருக்கு. அதுவும் இல்லாம இவ வகை வகையா செஞ்சு என் மாமனை திரும்பவும் கைக்குள்ள போட்டுக்கிறா. அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு முடிய மாட்டேக்கு, அதான் சண்டை போடுறேன். எனக்கு என்ன சண்டை போடணும்னு ஆசையா? நானும் பொறுமையா இருக்கணும்னு தான் பார்க்க முடிய மாட்டேக்கல. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஹாய் நேசமணி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்கிறது தான் கரெக்ட். ஆனால் எங்கள் அம்மா கேட்கவே செய்யாது. சரியான சண்டைக்காரி. ஒரு வாரம் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, அங்கே கொண்டு வச்சு பாடுங்க, அப்போ தெரியும் எப்படியோ வாயெல்லாம் பேசுது தெரியுமா? சரியான சண்டைக்காரி.
ஹாய் மசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi Anitha, Aishwarya, orange colour எல்லாருக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. ஆரஞ்சு கலர் எனக்கு பிடிச்ச கலரு. அத்தான் பாவம் ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. ஏன் இப்படி பண்ணுறீங்க? நீங்களும் அத்தானுக்கு சமைச்சு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுக்க மாட்டீங்க. ஐஸ்வர்யா சமைச்சு கொடுக்கட்டும், நீங்களும் சமைச்சு கொடுங்க. ஐஸ்வர்யா மட்டும் திட்டுறீங்க ஏன்னு கேட்டிருக்காங்க. அருண்குட்டி, நீங்கள் அழகாக பேசுகிறீங்க, க்யூட்டாக பேசுகிறீங்க. அஸ்வின் ரொம்ப அழகாக இருக்காங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பர். வீடியோவுக்கு நன்றின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so மச்க்கா. உங்களுக்கு புரியுது, இந்த அனிதாவுக்கு புரிய மாட்டுக்கு. என்ன சமையல் கட்டு பக்கம் போகவே விட மாட்டுக்கா. நல்ல நல்லதாக செஞ்சு அத்தானை மயக்கி வச்சுக்கிருவேங்கிறா. நீங்களே அவளுக்கு பதில் சொல்லுங்க. என்ன மாசிலாக்கா இப்படி சொல்லிவிட்டியே? எனக்கு தெரிஞ்சதானே செஞ்சு கொடுக்க முடியும். எனக்கு தெரியாதெல்லாம் இவ விதவிதமா செஞ்சு அவரை மயக்கினா நான் என்ன பண்றது? கொஞ்சம் நம்ம ஒரு டிஷ்ஷா செய்ய சொல்லுங்க, அப்போ அதெல்லாம் நானும் செய்வேன். ஆனா இவ என்னன்னா வேணும்னே நார்த் இந்தியனை செய்யட்டா, சைனாவை செய்யட்டா, அமெரிக்காவை செய்யட்டா, ஆப்பிரிக்காவை செய்யட்டான்னு ஒன்று ஒன்றா அங்கே உள்ளதெல்லாம் செஞ்சு எங்க அத்தானை மயக்கிறா. நமக்கு தான் யூடியூப்பை பார்த்து செய்யவும் தெரிய மாட்டேக்கு. என்ன செய்யறது? இதை விட கொடுமை என்ன இருக்கு?
ஹாய் மாசிலா ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் அம்மா என்ன சொன்னாலும் கேட்காது. எப்படி வாய் பேசுது பாருங்க, சரியான வாயாடி.
ஹாய் ஹஜிகா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா ரொம்ப சூப்பர், நல்லா இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. என்ன ஹஜிகா சகோதரி, எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். நீங்கள் அனிதாவை தான் சூப்பர்னு சொல்லியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஹாய் பிரபா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஹாய் அனிதாக்கா, அருண் செல்லம் சூப்பராக பேசுகிறாங்க. மாமா ஸ்மைல் சூப்பராக இருக்குது. குட்டி ஸோ க்யூட், டுடே வீடியோ சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so மச்க்கா.
என்ன பிரபாக்கா எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். அருண் செல்லம் சூப்பரா பேசுறானா? மாமா சிரிப்புல தானே எல்லாத்தையும் மைக் வச்சுக்கிறாரு, என்ன செய்யுது? வீடியோ சூப்பரா இருந்துச்சா? Thank you. Hi Prabha aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் ஜீனா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஸ்டோரி சூப்பர். நான் ஜீனா, டெய்லர் ஷாப் வச்சுருக்கேன். எப்போவுமே நான் பிஸியாக வேலை பார்ப்பேன். என்னால் கமெண்ட் பண்ண முடியாது, சாரி. உங்கள் எல்லாரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக அனிதாசன் I love you செல்லக்குட்டின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. பரவாயில்ல சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஜீனாக்கா, எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? டெய்லர் கடை வச்சிருக்கீங்களா? சூப்பர். உங்ககிட்ட வந்து நானும் ப்ளவுஸ் தச்சுக்கிறேன். வித விதமாக எனக்கும் தச்சு கொடுங்க. எங்கள் வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா? ரொம்ப நன்றிக்கா. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. அருண் செல்லம் ரொம்ப பிடிச்சிருக்கா? அவங்ககிட்ட பேசுங்க. ஹாய் ஜீனா ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? Thank you so much aunty. Hi Krishna sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love and like the cuties அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. Hi Christina aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love and like the குட்டீஸ்னு comment பண்ணியிருக்கீங்க. Thank you so much aunty, I love you so much. Hi Radhika sister, எப்படி இருக்கீங்க? ஐஸ்வர்யாக்கா, அனிதா மகன் வேற லெவல் காமெடி சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you sister. என்ன ராதிகா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஐஸ்வர்யா அனிதா மகன் வேற லெவல்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்களா? Thank you. Hi Rajesh sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்டோரி சூப்பர் சிஸ்டர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. Hi Deivam sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன அனிதா குரங்கு, அதனால தான் பிடிக்க மாட்டேங்கு, ஓவரா பண்ணுறா குட்டி பையா, அப்படி சொல்லுடா பேராண்டி லூசா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. தெய்வமக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you so மச்க்கா. அதானே இந்த தெய்வமக்காக்கு லூசுன்னு சொல்லலைன்னா தூக்கம் வராது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கியே? எப்பா பார்த்தாலும் என்ன லூசு லூசுன்னு சொல்றது தான் உங்களுக்கு வேலையா போச்சுன்னு. லூசுன்னு சொல்லலைன்னா தூக்கம் வராதோ? ஹாய் தெய்வம் ஆண்டி, சூப்பரா சொன்னீங்க. எங்க அம்மாக்கு ஆனா புரியவே செய்யாது, எப்பவுமே இப்படித்தான் எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுட்டே இருக்கும். ஹாய் சாந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi Anitha, hi ice, hi அத்தான். அவங்க ரெண்டு பேரும் எனக்கு அக்கானா உங்களுக்கு யாரு? நீங்கள் எப்போது என்ன அக்கான்னு சொல்கிறீங்க? ரெண்டு செல்லங்களும் க்யூட்டாக இருக்கீங்க. உங்கள் ட்ரெஸ் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. என்னத்தை இப்படி கோவப்படுறீங்க? எனக்கும் ஆலு பரோட்டா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much sister.
Hi Shanthi, எப்படி இருக்கீங்க? உங்களை சாந்தின்னு சொல்லிட்டேன் போதுமா?
நீங்க இனி அத்தானே கூப்பிடுங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்.
என்ன சாந்தியக்கா எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? ஆலு பரோட்டா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? இந்த லூசு தான் போடும், எனக்கு போட வர மாட்டேங்க, என்ன செய்யறது? ஆ எதுக்கு திட்டினா எப்போ பார்த்தாலும் எங்கள் அத்தானை ஏதாவது செஞ்சு கைக்குள்ள வச்சுக்கலான்னு பார்க்கறாளா, அதனால தான் நேற்று சாயங்காலம் கூட பால்கோவா செஞ்சு அவருக்கு ஊட்டி விட்டானா பார்த்துக்கோங்களேன். அப்போ எனக்கு கோவம் வருமா வராதா? ஹாய் அரிசா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ கியூட் குட்டி செல்லம், அருண் செல்லம் செம்ம கியூட். ஐஸ்வர்யா ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லா இருக்கு, அதே சமயம் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கு. அனிதா தெரி தேராது அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. நான் பொறுமையாக இருக்கிறேன்னா சண்டை போட்டால் அவ்வளோதான். என்னோட பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், அத்தாங்கிட்டே நல்லா சண்டை போட்டிருப்பேன். என்ன அரிசா சிஸ்டர் இப்படி சொல்லிட்டியே? அவளை பார்த்தால பாவம் பாத்தீங்களா, அவ வாயிலிருந்தே எப்படி வெளியே வருதுன்னு. அது சரியான ஊமை கொட்டான், ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாலி வீட்டை கெடுக்கும் கதையா ஊமையா இருந்து காரியத்தை நகர்த்திக்கிடுவா. இந்தா எல்லாரும் அவளுக்கு அனுதாபப்படுத்தி இல்ல, லேசுப்பட்ட ஆள் கிடையாது. ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அனிதாக்கா, ஐசக்கா, அண்ணா ஹாய் குட்டீஸ். தினமும் ட்ரெஸ் செலெக்ஷன் நல்லா இருக்கு. அனிதா அக்கா, அண்ணா ஏன் எப்பவும் திட்டிகிட்டே இருக்கீங்க? அனிதா அக்காவை அண்ணா ஏன் எப்பவும் திட்டிகிட்டே இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so மச்க்கா.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? லட்சுமி அக்கா நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். அனிதாவை ஏன் திட்டுறேனா? அவ பண்ற வேலை அப்படி இருக்கு. எனக்கு என்ன அவளை திட்டணும்னு ஆசை.
நல்லா சொல்லுங்க லட்சுமி அக்கா, உங்களுக்கு தான் என் அருமை புரியுது. எப்ப பார்த்தாலும் என்னதான் திட்டுவாரு, அவளை என்னைக்கா திட்டுதாரா? நீங்களே சொல்லுங்க. ஹாய் கலை சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதா, ஐஸ்வர்யா மாமா ட்ரெஸ் சூப்பர், மாஸ் குட்டீஸ் வாய்ஸ் செம்ம மாஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. என்ன கலை சகோதரி நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். எங்கள் ட்ரெஸ்லாம் நல்லா இருந்துச்சா? இந்த இருக்கிறான் சின்னவன், அவன்கிட்ட பேசுங்க. ஹாய் கலை சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? வாய்ஸ் நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. Hi Gayathri sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். அருண் செல்லம் கோவப்படாத, அனிதா அம்மாக்கு சமைக்க தெரியாது, அதாண்டா கோபம் வருது. அனிதா கோவப்பட்டா அமைதியாக இருங்க. அனிதாக்கு அத்தானை ரொம்ப பிடிக்கும், அதனால தான்டா. I love you செல்லம், நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அருண் அஸ்வின் கியூட் பாய்ஸ் மாமா நீங்களும் பாவம், வீடியோ சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much.
Hi Gayathri sister, நான் கோவப்படக்கூடாது தான் நினைக்கிறேன். ஆனால் அம்மா எப்பவும் படமாவை திட்டுட்டே இருக்குது, அதான் எனக்கு கோவம் வந்துட்டு. Sorry sister.
Hi Gayathri sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். அத்தானே எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. ஆனால் இந்த ஐஸ் மரமண்டைக்கு எங்கே புரியுது? ராத்திரி போல பால்கோவா செஞ்சு அவருக்கு நைஸாக ஊட்டி விடுறானா பார்த்துக்கோங்க, எப்ப ஏற்பட்ட கல்லியா இருப்பான்னு.
பொய் சொல்கிறோம் அம்மா, நீனும் தானே முந்தா நாள் அப்பாவுக்கு அல்வா ஊட்டி விட்ட, அப்போ அப்பாவுக்கு நீ மட்டும் ஊட்டலாமா சொல்லு?
அடப்பாவி, இப்படியா போட்டு கொடுப்ப? ஹாய் ஜிகர்தண்டா கார்ட்டூன்ஸ் சூப்பர் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister.
ஹாய் சுதா கதிர் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்டோரி சூப்பர் சிஸ்டர், குட்டி பையன் சூப்பராக பேசுகிறான், I like it ஸ்டோரின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Sudha Kathir சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம். ஸ்டோரி சூப்பர் சிஸ்டர், குட்டி பையன் சூப்பராக பேசுகிறான்னு சொல்லியிருக்கீங்க, அவங்ககிட்ட பேசுங்க.
ஹாய் சுதா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? Thank you so much sister.
Hi Rajeswari sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you so much sister. என்ன ராஜேஸ்வரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்.
உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல நாங்க உங்களை சந்திக்கிறோம். பாய். தம்பி, எல்லாருக்கும் பாய் சொல்லுடா. எல்லாருக்கும் பாய்.
கமெண்ட் பண்ணின உங்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.